Hello friends, welcome to our CASUAL with BM channel. இப்போ சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடர் வந்து நடந்துகிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். டெய்லி ஒரு ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. இன்றைக்குமே வந்து சூப்பரான ஒரு 4 அப்டேட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடர் வந்து போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நேற்று பிஎஸ்டிஎம் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது தமிழ் வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் பற்றி. அந்த அப்டேட்டுமே நான் உங்களுக்கு உடனடியாக அப்டேட் பண்ணியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்த அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். கலைஞர் கனவு திட்டம் இருக்குது இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து முதற்கட்டமாக நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே 1 லட்சம் வீடுகள் வந்து கட்டப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக கிராம சாலைகள் வந்து போடப்படும், மேம்படுத்தப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான அப்டேட்டு, சத்துணவு பணியாளர்கள் அவங்க ரீசெண்டாக கூட போராட்டம்லாம் பண்ணிருந்தாங்க இல்லையா, சத்துணவு பணியாளர்கள் அப்புறம் வந்து anganwadi ஊழியர்கள் அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் 2000 ரூபாய் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து 2000 ரூபாவை விட்டுட்டு 3400 ரூபாய் வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒர்க் வந்து முடிக்கிறப்போ கம்ப்ளீட்டாக ரிட்டையர் ஆகிறப்போ 1 லட்ச ரூபாய் வந்து கொடுப்பாங்க. பட் இப்போ வந்து 2 லட்சமாக வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இனிமேல் வந்து ஓய்வு அதுதான் பணி நிறைவின் போது 2 லட்ச ரூபாய் வந்து கொடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து டீச்சர் போஸ்டிங்கெல்லாம் நிரப்புவாங்க இல்லையா, அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பகுதி நேர ஆசிரியர்கள் அவங்க எவ்வளோ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்றத பொறுத்து அவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு மதிப்பெண் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ட்டு இன்றைக்கான அப்டேட்டில் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்கள், anganwadi உதவியாளர்கள், சமையலர்கள் அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிறப்பு ஓய்வூதியம் 2000லேருந்து 3000 உயர்த்தப்படும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான ஜிஓ எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேவா, அதில் இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இந்த அப்டேட்ஸ் தான். இன்னுமே வந்து வேறு ஏதாச்சும் புது அறிவிப்புகள் வெளியிட்டால் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா, அந்த அறிவிப்பு அப்படியே வந்து போடுறேன். சரியா, இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்புக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.